தமிழகத்துல இப்போ அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அதிமுக SP வேலுமணியின் வீட்டிற்கு சென்றிருக்கிறார் சூப்பர் ஸ்டார் Rajinikanth. அதிமுக பாஜக கூட்டணி எல்லாம் இனி தமிழகத்துல அமையாது. அவங்க போட்ட சண்டைகளை பாத்தீங்கல்ல, எப்படியெல்லாம் விமர்சனங்களை முன்வைத்தாங்க. அதிமுக மீது பாஜகவும் பாஜக மீது அதிமுகவும் மாறி மாறி விமர்சனங்களை முன்வைத்து வந்தார்கள். இதனால இவங்க கூட்டணி வைக்க மாட்டாங்க, அதற்கு வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருந்த சமயத்துல கரெக்டா தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் இருக்கிறது. இந்த சமயத்துல அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். அதிமுக பாஜக இடையே பல்வேறு மோதல் போக்கு நிலவி வந்த சூழ்நிலையில கூட இந்த கூட்டணி அமைவதற்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் sp velumani அப்படின்னு சொல்றாங்க. திமுகவை எதிர்க்க பாஜகவோடு சேர்ந்து அதிமுகவும் தற்போது களத்துல இறங்கி இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் sp வேலுமணியின் வீட்டிற்கு Rajinikanth சென்றிருக்கிறார். Rajinikanth இப்போ ஷூட்டிங்ல ரொம்ப பிஸியா இருந்தாரு அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். இந்த சமயத்துல sp வேலுமணியை சந்தித்து பேசியது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பா சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, sp velumani rajini சந்திப்புல அரசியல் பேசியதாக தெரிகிறது அப்படிங்கிறத சொல்லிட்டு வராங்க. ஆனா இந்த சந்திப்பு ஒரு மரியாதை ரீதியான சந்திப்பு தான். அதாவது அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான sp வேலுமணியினுடைய மகனுக்கு கடந்த மார்ச் மாதத்துல திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்திற்கு ரஜினிகாந்தையும் அழைத்திருக்கிறார்கள். அந்த சமயத்துல அவரால் அந்த திருமணத்திற்கு செல்ல முடியாத காரணத்தினாலதான் இன்று சென்னை பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய sp வேலுமணியின் இல்லத்திற்கு Rajinikanth சென்றிருக்கிறார். அங்கு சென்று மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்ததாக கூறப்படுகிறது. வீடு தேடி வந்து வாழ்த்து தெரிவித்த ரஜினிகாந்திற்கு sp velumani, அவரினுடைய மகன் விஜய் விகாஸ் மற்றும் மருமகள் ஆகியோர் மலர் கொத்து கொடுத்தும் பூங்கொத்து கொடுத்தும் வரவேற்றிருக்கிறார்கள். இது தொடர்பான புகைப்படங்களும் வீடியோ காட்சிகளும் தற்போது சமூக வலைதளங்கள்ல வெளியாகி இருக்கிறது.